அட என்ன கலப்பாங்க இது! நம்மளும் நிலத்தை உழுதணும்னா ஒன்று அஞ்சு கலப்பையை பயன்படுத்தி சட்டி கலப்பை பயன்படுத்துவோங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், ரெண்டு கலப்பையும் கலந்த மாதிரி இருக்குது. இதை பயன்படுத்தி எப்படி வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு வேற லெவலுங்க. மாட்டு தீவன பில்லை கட் பண்ணுறதுக்கு சாப்பிங் பிளேடை வந்து ஒரு மிஷினில் கட் பண்ணி மாட்டை சுற்ற விட்டு கட் பண்ணி பார்த்துருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், மாடெல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு எவ்வளோ பிரமாதமாக வந்து மேனுவலாகவே வந்து கட் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலுங்க. விதைகளை விதைக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் டர்போ ரைஸ் டிராக்டருங்க. இது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா தாய்லாந்தில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மிஷினில் மட்டும் நம்ம விதைகளை கொட்டி விட்டோம்னா ஈஸியாக வந்து விதைகளை விதைச்சிட்டே வந்துடுங்க. இந்த மிஷின் பார்க்கறதுக்கே வந்து ஒரு பீரிங் லுக்கில் தாங்க இருக்குது. இந்த மிஷினோட பேர் ஃபாகிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பெரிய பெரிய மரங்களுக்கு ஈஸியாக மருந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக வந்து நம்ம ஈஸியாக பெஸ்ட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் எப்படி மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்கன்னு. மாடிஃபை பண்ணது மட்டும் இல்லாமல் அதிலே வந்து ஒரு ஸ்ப்ரே டேங்கை அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக பயிர்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எப்படி வந்து மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு செடியில் இருக்கக்கூடிய மகரந்த தூளை இன்னொரு செடிகளுக்கு எடுத்து வைக்கிறதால மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக நடக்குங்க. இது மூலமாக வந்து நமக்கு அதிகமாக ஈல்டு கிடைக்கும். இதை வந்து இங்கிலீஷில் பாலினேஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. வீடியோவில் பாருங்கள், செடிகளை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்காக ஒரு டூலும், அது மட்டும் இல்லாமல் களை எடுக்கும் போதோ இல்லை ஒர்க் பண்ணும்போதோ கீழே உட்காரும் போது நம்ம ஃபேண்ட்டு முட்டிலாம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கும் வந்து பேடு மாதிரி ஒரு டூலும் பயன்படுத்தி எப்படி ஒர்க் பண்ணுறாங்க. இந்த டூல்லாம் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடா இதுக்கெல்லாமாங்க டூல் கண்டுபிடிச்சிருக்காங்க, வேறு லெவலுங்க. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பயிரை கட் பண்ணி நம்ம எப்படியும் மாட்டுக்கு தாங்க போடுவோம். ஆனால் அந்த கட் பண்ண பயிரை ஒன்றா கட்டி கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு எவ்வளோ சூப்பராக வந்து எல்லாமே ஒன்றா சேர்க்குற மாதிரி ஒரு டூலை கண்டுபிடிச்சி எவ்வளோ அழகாக இருந்து டேகை பயன்படுத்தி கட்டுறாங்கன்னு பாருங்கள். பூண்டு நாத்தை நீங்கள் மண்சட்டியில் வளர்த்து பார்த்துருக்கீங்களாங்க? இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக மண்சட்டிகளை பயன்படுத்தி பூண்டு நாற்றுகளை எவ்வளோ சிறப்பாக வந்து ரெடி பண்ணுறாங்கன்னு. இது மூலமாக பூச்சியோட தாக்கமும் நோயோட தாக்கமும் இல்லாமல் நமக்கு நல்ல வந்து பூண்டு நாற்றுகள் வந்து கிடைக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா விவசாயிகளும் இந்த மாதிரி சோலார் லைட் ட்ராப்பை வாங்கி தோட்டத்தில் வச்சு விடுங்க. இதில் வரக்கூடிய ஒளினால எல்லா பூச்சிகளும் கவர்ந்து ஈர்க்கப்பட்டு தண்ணியில் வந்து இறந்துருங்க. அந்த காலத்துலலாம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணிகளை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எவ்வளோ அழகாக மாடை வந்து ஒரு மிஷினில் கனெக்ட் பண்ணிட்டு அதை சுற்றுறது மூலமாக எப்படி வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினோட பேர் எர்த்து ஆகருங்க. இதை பயன்படுத்தி மரங்கள் நடுறதுக்கு தேவையான குழியை எவ்வளோ பிரமாதமாக எடுத்துகிட்டே வராருன்னு பாருங்கள். இவர் இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுற விதத்தை பார்க்கும்போது தையல் மிஷின் மிதிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. நம்ம ஊரில் இருக்க நெல் நடவு பண்ணுற மிஷின்லாம் நம்ம கையில் தாங்க தள்ளிட்டு போய் நடவு பண்ணுவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடியே நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினுமே பாருங்கள், எவ்வளோ பெருசாக டிராக்டர் ஃபீல்டில் இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் களை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், அந்த வேலையே இல்லை. எவ்வளோ பிரமாதமாக இந்த லேசர் வீடிங் மிஷினை பயன்படுத்தி பிளாஸ்டர்ஸை ஏற்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ அழகாக உக்காந்தபடியே இந்த மிஷினை பயன்படுத்தி சுலபமாக வந்து மக்காச்சோள செடியிலேருந்து மக்காச்சோளத்தை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். மக்காச்சோளத்தை மாவாக அரைக்கிறதுக்கு இப்படி ஒரு மிஷினாங்க. இந்த மிஷினோட பேர் பல்வரைசருங்க.
இதில் வந்து நம்ம மக்காச்சோள விதையில் எடுத்து வச்சா மட்டும் போதுங்க, எவ்வளோ அழகாக வந்து மாவாக அரைச்சி கொடுக்குதுன்னு பாருங்கள். பயிர்களில் களைகள்லாம் முளைக்காமல் இருக்கிறதுக்கு மல்ச்சிங் சீட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் பெரிய பெரிய மரங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகாதுங்க. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி சின்ன மல்ச்சிங் சீட்டை பயன்படுத்தி ஒரு மரத்தை சுற்றி மட்டும் போட்டு விட்றாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக களைகளும் முளைக்காமல் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம ட்ரிப் இரிகேஷன் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதுலேயே வந்து தண்ணி வடிஞ்சு போகும். இந்த வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் ஆப்ரேட்டட் வாட்டர் பம்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு. இது மூலமாக நம்ம சுலபமாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆக விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிஷினோட பேர் பெஸ்டிசைட் அப்ளிகேட்டருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடியே மருந்தை புகையை அடிச்சுட்டு வராங்கன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இருக்கிற சின்ன செடிகளுக்கெல்லாம் பேட்டரி மிஷினை பயன்படுத்தி நம்மளே வந்து மருந்து அடிச்சுக்கலாம். ஆனால் பெரிய பெரிய மரங்கள் தோட்டங்களுக்கெல்லாம் நம்ம அடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பேரல் மிஷினை வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்ம சுலபமாக வந்து மருந்து அடிச்சுக்கலாம். செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினோட பேர் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இப்போலாம் உரம் போடுறதுக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கிட்டோம்னா இதில் உரத்தை கொட்டிட்டு சுலபமாக வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மண்ணில் குத்திட்டு உரத்தை ஈஸியாக போட்டுக்கலாங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சா நிறைய தண்ணி வீணாக போகுதுன்னு எவ்வளோ பிரமாதமாக யோசனை பண்ணி ஒரு க்ளோஸை கம்மியில் கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக செடி செடி தண்ணி ஊற்றிட்டு வராருன்னு பாருங்கள். வேர்க்கடலையை பிடுங்கிறதுக்கு மிஷினாங்க. நம்ம ஊர்லலாம் வேர்க்கடலையை பிடுங்கினோம்னா கீழே குனிஞ்சபடியே கஷ்டப்பட்டு கையில் கொப்பளம் போட வந்து பிடுங்கிட்டு இருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி பிடுங்கிட்டே போகிறாங்கன்னு. தோட்டத்தில் நல்லா விளைஞ்சிருக்கக்கூடிய கிவி பழங்களை ரொபோட்டிக் ஹார்வெஸ்ட் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இனி வரும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது டெக்னாலஜிலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், கடலை செடிக்கு எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடியே வந்து மருந்து அடிச்சுட்டு போகிறாங்கன்ட்டு. இப்போலாம் வந்து மருந்து அடிக்கிறதுக்கு ஆளும் வராத டைமில் இந்த மாதிரி நம்மளே ஏதாச்சும் இன்னோவேட்டிவாக வச்சு மருந்து அடிச்சா தான் உண்டு போலங்க. நம்ம ஊர்லலாம் வண்டி போகிறதுக்கோ இல்லை பஸ்ஸு போகிறதுக்கோ மரக்கிளைங்க வந்து இடைஞ்சலாக இருந்துச்சுன்னா அதை கஷ்டப்பட்டு கட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், ஜேசிபி மாதிரி இருக்க அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து மரக்கிளையை கட் பண்ணிட்டு வராங்க. இந்த மிஷினோட பேர் push type multi functional gasoline land மூவருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மரங்களுக்கு இடையில கொட்டி இருக்கக்கூடிய இலைகளை எவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டு டெரஸ்லாம் ஒன்று பக்கெட்லேயோ இல்லை வந்து வேஸ்ட்டான வாட்டர் கேனை கட் பண்ணி அதில் மண்ணை கொட்டி செடி வளர்ப்போங்க. ஆனால் வெளிநாட்டெலாம் பாருங்கள், அதுக்குன்னு தனியாக கேஜெட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு. இந்த கேஜெட் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி ஊற்றுனாவோ இல்லை டச் பண்ணாவோ அது மூடு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுதுங்க. வேறு லெவலுங்க. கரும்பு தோலை உரிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் கரும்பு எடுத்து மட்டும் தான் வைக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்து தோலெல்லாம் சீவி கொடுக்குதுன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம சுலபமாக சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் போகிறவங்களும் வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். என்னடா இது தோட்டத்தை தான் உருண்டு போதேன்னு பார்க்குறீங்களாங்க. இதோட பேர் வந்து ரொபோட்டிக் மானிட்டரிங் மிஷினுங்க. நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம தோட்டத்துக்கு வேலை வச்சு பார்த்துக்கிற மாதிரி இந்த மிஷினை வந்து பயன்படுத்தும் போது நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய நோய் பூச்சி பிரச்சனை எல்லாமே வந்து டிடெக்ட் பண்ணி மானிட்டர் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அட இப்படி இல்லாமங்க நெல் நடவு பண்ணுற மிஷின் இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது பார்க்குறதுக்கே வந்து ஏதோ சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி தள்ளிட்டே வராங்க. எவ்வளோ அழகாக வந்து நெல் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊருக்கு வெளிநாட்டுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள் நடவு பண்ணுற மிஷினில். செடிகளை நடுறதுக்கு தேவையான ஹோல்ஸை மல்ச்சிங் சீட்டில் போடுறதுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், கன் மாதிரி இருக்க அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து தொலையை போட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க. ஒரே டைமில் ரெண்டு பாத்திகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினோட பேர் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க.
இந்த மிஷின் வந்து ஒரு ஒய் ஷேப் டிசைன் இருக்கிறதால எவ்வளோ அழகாக வந்து ஒரே டைமில் ரெண்டு பாத்திகளுக்கு உரத்தை போட்டே வராங்கன்னு பாருங்கள். அடடா, என்ன ஒரு பேட்டரி மிஷினுங்க இது. இந்த ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்மலாம் வந்து நார்மலாக மருந்தடிக்கும் போது ஒரு டைமில் ஒரு ரோக்கு தான் மருந்தடிப்போம். இந்த மிஷினை பயன்படுத்துறது மூலமாக ஒரு டைமில் 6 ரோக்கு நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பயிரோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த ஸ்ப்ரே நாசில் வந்து நம்ம ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. வேறு லெவலுங்க. உரத்தை தண்ணியில் கரைச்சி விடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. ஒரு சில ஏரியாவெலாம் உரத்தை தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு இருக்காங்க. அப்படி கரைச்சி விடும்போது ஒரு ஆள் உட்காந்துட்டு தண்ணியில் வந்து உரத்தை போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வேலையெல்லாம் மிச்சப்படுத்தணும்னு எவ்வளோ சூப்பராக ஒரு வாட்டர் கேன்லேயே வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு அதிலே உரத்தை கொட்டி எவ்வளோ சூப்பராக வந்து உரத்தை கரைச்சி விட்றாங்கன்னு பாருங்கள். அடடா, மரத்தை கட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ பிரமாதமாக பைக்கோட வீல்லே கட்டிங் பிளேடு மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு அதை டிராக்டர் கனெக்ட் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து மரத்தை கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.